தந்தை பெரியாரின் ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு விழுப்புரத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான புகழேந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தந்தை பெரியாரின் ஐம்பதாவது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்பில் அவரது திருவுருவ சிலைகளுக்கும் படத்திற்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதன் ஒரு பகுதியாக இன்று விழுப்புரம் பாண்டி சாலையில் உள்ள விழுப்புரம் மாவட்டம் திமுக கட்சி அலுவலகத்தில் தந்தை பெரியாரின் திருவுருவ படத்திற்கு விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினருமான சட்டமன்ற புகழேந்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் நகர்மன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு, முன்னாள் நகர்மன்ற தலைவர் ஜனகராஜ், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன் தந்தை பெரியாரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.